அவரை நாம் போற்றுவோம் பேரரசர் அவரை நாம் போற்றுவோம் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் பின்பை போற்றியால் அவர் நன்றியுடன் செல்வோம்

நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் போல் உங்கள் இதயத்தை கடிதப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் முதலாளையர் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும்

எனவே நான் சின்ன மொழி நான் அளிக்கும் நிலைப் பட்சி நாட்டுக்குல் மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக

மிக ஆர்வமுடனே சொல்லும் செயலும் தந்தையின் அன்பை காட்டிடும் வகையில் வாழ்ந்துவோமே என்றும் நலனை நவிழ்வோம் ஆவியில் உண்மையின் இனிமையை உணர்வோம் மூவொரு இறைவா மூலகெங்கும் ஓயாது ஓங்குக உம்புகள் என்றும் ஆவேன் முன்மொழி ஒன்று கரைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் உடைய மனிதர் ஆண்டவரது மலையில் ஏறிச் செல்வார் மலையில் குடியிருப்போய குடியிருப்போயா மா மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன் நீதி நியாயத்தில் நிலைநிற்பவன் இதயத்தில் நேரியவை தியானிப்பவன் தியானிப்பவன் சொல்லும் கூறாதவன் அயனானுக்கு தீமை செய்யாதவன் பிறரை பழித்து உரைக்காதவன் உரை காதவன் தங்கி வாழ்வோயா திருமலையில் குடீர் போயா குடீர் போயா தீயோரை இழிவாக கருதுபவன் ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பவன் தனக்கு துன்பம் வந்தாலும் தந்த வாக்குறுதியை மீறாதவன்

என்றும் வாழும் கடவுள் போற்றி ஏழை அவருடைய ஆட்சி ஏற்கலாதூர் நிலை வைக்கும் அவர் தண்டிக்கிறார் இரக்கமும் ஆகலார் பாதாளத்தின் ஆழத்திற்கே தள்ளுகிறார் பேரழிவை நேரார் அவரது ஆசத்திற்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை

போற்றுங்கள் அவரை அறிக்கையிடுங்கள் மன்னரை போற்றுங்கள் நான் அடிமையாய் வாழும் நாட்டில் அவரை போற்றுவேன் அவருடைய ஆற்றலையும் மேன்மையையும் இனத்தார் முன் அறிக்கையிடுவேன்

முன்மொழி மூன்று நீதி உள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் நேர்மையுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே யார் செய்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ால் அவரை குரல் நேர்மையானது அவருடைய செயல்கள் அனைத்தும் நம்பிக்கை அவர் நீதியையும்

அஞ்சுவதாக வாழ்வோர் அனைவரும் அவருக்கு அவர் சொன்னார் உலகம் உண்டானது அவர் கட்டளை இட்டால் அது நிலை பெற்றது கட்டளை ஆண்டவர் முறியடிக்கின்றார்

அவர்களின் செயல் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே தம் படை பெருக்கத்தால் வெற்றி பெறும் அரசரும் இல்லை வலிமை மிகுதியால் உயிர் தப்பிய வீரரும் இல்லை வெற்றி பெற போர் குதிரையை நம்புவது வீண் வலிமை மிகாதாயினும் அது விடுவிக்காது தம்மக்குஞ்சி நடபோரையும் தம் பேர் நன்காவே தாதிர் போரையும் ஆண்டவர் கண்ணோக்கி ஹிந்தா உயிரை சாவி நின்று காக்கின்றார் அவர்களை பஞ்சத்தில்லும் வால்விக்கின்றார் நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம் அவரே நமக்கு துணையும் யும் ஆவார்

அருள்வாக்கு புனித பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை திருவசனம் பதினொன்று முதல் பதிமூன்று முடிய உறக்கத்து நின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது இரவு முடிய போகிறது பகல் நெருங்கி உள்ளது ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்களங்களை அணிந்து கொள்வோமாக பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக சிறு மறுமொழி என் ஆண்டவரே எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் நிலைநிறுத்துவேன் அவரே எனக்கு புகலிடம் என்னை விடுவிப்பவர் அவரே அவரில் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் நிலை செக்கிரியாவின் பாடல் முன்மொழி தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே

கடவுளின் வாழ்வில் பங்கு பெற அழைக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது நம்பிக்கையில் தலைமை குருவாகிய இயேசு ஆண்டவரை போற்றுவோம் நீரேட்கள் எல்லாம் வல்ல அரசரே திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை அரச குருக்களின் கூட்டத்தினராக்கினீர் நாங்கள் உமக்கு இடையராது புகழ்ச்சி பழி செலுத்துவோமாக உமது கட்டளைகளில் நாங்கள் கருத்தூன்றி நிற்கச் செய்தருளும் தூய ஆவியாரால் நீர் எம்மிலும் நாங்கள் உம்மிலும் குடிகொண்டிருக்கச் செய்தருளும் நீரே முடிவில்லாத ஞானமே எம்மிடம் எழுந்து வாரும் இன்று எம்மோடு தங்கி எங்களில் செயலாற்றுவீராக நாங்கள் பிறர் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர்களாக இருக்க அருள் புரியும் நாங்கள் சந்திப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்திட அருள் கூறும்

எும் இறுதி மன்றாட்டு ஆண்டவரு எமது காலை வேண்டலை கருணையோடு ஏற்றருளும் உமது மீட்கும் அன்பினால் எம் உள்ளத்தின் அடித்தளத்தில் உமது அருள் ஒளி ஊடுருவ செய்தருளும் இவ்வாறு தகாத ஆசைகளால் எங்கள் உள்ளம் இருள் அடையாதிருப்பதாக உமது விண்ணக அருளினால் புத்தொளி பெற்று நாங்கள் புதுப்பிக்கப்படுவோமாக உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே